பருப்பு இல்லாமல் 2 ஸ்பூன் கடலை மாவு இருந்ததுன்னா சாம்பார் ரெடிங்க. காய்கறி போட்டு சாம்பார் வச்சுருக்கேன் டிஃப்ரெண்ட்டாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. காய்கறி போட்டு பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காய்கறி போட்டு சாம்பார் வைக்க போகிறாங்க. பருப்பு இல்லாத சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் சாம்பார். வந்து தோசைக்கு இட்லிக்கு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு வந்து ஒரு கேரட் எடுத்திருக்கேன், ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், 4-5 பீன்ஸு, ஒரு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, 2 தக்காளிங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 3 ஸ்பூன் சாம்பார் பொடிங்க. இந்த தண்ணி விட்டு முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 3 விசில் 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 5-6 பேர் சாப்பிட்லாங்க. அதுக்கு தகுந்தபடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு காய்க்கு தகுந்தபடி. இப்போ மூடி வச்சு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கடலை மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துருக்காங்க. பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சின்ன ஸ்பூனாக இருந்ததுன்னா 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்படின்னா திக்காக கிடைக்கும் உங்களுக்கு. இட்லிக்கு மாவு ஊற்றி வச்சாச்சுங்க. காய் நல்லா வந்துருச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராட்டாக வந்துருச்சுங்க. லேசாக மசிச்சு விட்டுட்டு நம்ம கடலை மாவு ஆட் பண்ணிடலாம். கடலை மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணியாச்சுங்க. இட்லிக்கு, தோசைக்கு, பொங்கலுக்கு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி சாம்பார் வச்சு சாப்பிடுங்க. தண்ணியாக வைங்க கொஞ்சம். ஏன்னா கடலை மாவு போட்டிருக்கனால திக்காயிரும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக வச்சுட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மல்லித்தழை தூக்கிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம அதை ஒரு தாளசம் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு சாம்பார் இந்த சாம்பார்கிட்ட நிற்காதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, 2 வரமிளகாய், கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பாரில் ஆட் பண்ணியாச்சுங்க. ரெண்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார். சூப்பராக எடுத்து தாளிச்சாச்சு. இட்லியில் சேவ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூக்கிக்கோங்க. இட்லியும் நல்லா வந்துருச்சு. ஒரு பிளேட்டில் தட்டிடலாம். ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம சாம்பார் ஊற்றி சாப்பிட்லாங்க. பார்க்கையிலே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். எம்மி எம்மி சாம்பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.